வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி. இந்த தலையங்கம் எது தொடர்பான என்றால் சட்டத்தரணிகளும் சமூகமும் என்று சொல்லுகின்ற ஒரு பதிவொண்டு கனபேரை பாதிக்கும், கனபேர் குளறிவினம், கனபேரனுடைய வழக்குக்கு வரமானம், இன்னும் சில சட்டத்தரணிகள் வராதாக்களினுடைய இதுக்கு வருவினம். ஸோ மருத்துவர்களும் சமூகமும் என்ற ஒரு வீடியோ ஒரு வருஷமா ஓடிக்கொண்டிருந்தது. ஸோ புது டாபிக் என்று தொடக்குவோம், சட்டத்தரணிகளும் சமூகமும். சரி, சட்டத்தரணிகள் சம்பந்தமா சகல விடயம் கதைப்போம். என்னுடைய செக்ரட்டரியும் ஒரு சட்டத்தரணி. ஸோ எனக்கு அந்த உரிமை இருக்கிறது. யாரையும் பாதிக்கிற கதைகளும் இல்லை, யாரையும் கேவலப்படுத்துகிற கதைகளும் இல்லை. இது ஒரு ஆழமான சமூகம் தேவையான பதிவு. விரும்பினாக்கள் பார்க்கலாம், இல்லாட்டி ஓட விட்டு பார்க்கலாம். அது உங்களோட விருப்பம். வருவம் விஷயத்துக்கு, சட்டத்தரணிகள் என்பது யார்? சரி, சட்டத்தரணியாக வரணும்னா என்ன படிக்கணும்? என்னுடைய கனவு, நான் ஓ லெவல் எடுத்து 9AB எடுக்கிட்ட வரைக்கும் டப்பண்டி இவங்க சொல்லுவாங்க, இது உன்ன ரிசல்ட்ஸ் எல்லாம் சொல்லி என்ன பற்றி கூட கேட்கிறேன். ஆகவே நான் சைபர் பி எடுக்கும் வரைக்கும் பயோ படிக்கணும் என்ற கனவுகள் எனக்கு இருக்கவில்லை. அதை வடி வழங்கிக்கொள்ளுங்க. நான் பயோ படிச்சு டாக்டர் ஆகணுமென்ற கனவு எனக்கு இருக்கவே இல்லை. என்னுடைய கனவு என்னென்றால் ஒரு சட்டத்தரணியாக மாறணும். சரிதானே? அதான் கௌசல்யாவினுடைய தொழில். கௌசல்யா எனக்கு பிடிக்கிறது காரணம், எனக்கு ஒரு பெரிய ஆசை சட்டத்தரணியாக மாறணும், கதைக்கணும், கதைச்சி வெல்லணும், அடிக்கணும், பிளக்கணும் கோட்டை. அப்பா வந்து போலீஸ். ஸோ அப்ப எந்த நேரமுமே ஒரு சட்டத்தரணியா வந்தா நீ என்ன செய்யலாம், சமூகத்துக்கு அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு வளர்த்தவர். ஓ லெவல் ரிசல்ட்ஸை கண்டுட்டு மனுஷன், தம்பி, அப்பா வந்து ஒரு நாள் எனக்கு சொல்றேன், அதை படி இதை படின்னு சொல்றேன். தம்பி நீங்க என்ன படிக்க போறீங்களா, மேத்ஸா பயோவான்னு? எனக்கு மேத்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்ப ஆனா நான் லோயருக்கு தான் படிக்கிறதுக்கு ஆசை இல்லை. அப்போ 9AB நல்ல ரிசல்ட்ஸ். சரி, அவ்வளவுதான். 9AB நல்ல ரிசல்ட்ஸ், அவ்வளவுதான். அதுக்குள்ள போய் பார்த்தா எங்கண்ட படியால் அரைவாசி பேர் ஓடி போய் பயோவில் இருந்துட்டானே, அரைவாசி பேர் மேத்ஸ்ல இருந்துட்டான். எங்க ஒரு தெரியா எனக்கு வர நல்ல ரிசல்ட்ஸ் 9 ஓகே, மேத்ஸா bio, maths bio, okay bio போவோம் என்று போயிருந்தேன். ஆனால் ஏ லெவல்ல குழப்படி. நான் சொன்னேனே உங்களுக்கு, ஏ லெவல்ல குழப்படிக்காரன். குழப்படிக்காரனால தான் என்ன நல்ல விஷயம் செய்யணும், என்ன கெட்ட விஷயம் செய்யணும் இந்த சமூகத்துல. ஒரு வீடியோ போட்டிருக்கேன் தம்பி டிலு சம்பந்தமாக, போய் பாருங்க. சரி, ஸோ பிரச்சனை என்னென்றால் ஏ லெவல்ல பயோ படிச்சுட்டு டாக்டர் ஆகி 15 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு தான் ஜோதிச்சு நான் ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா வரைக்கும் okay I want to be a lawyer as well, லோயராக மாறலாம். என்ன சொல்றேன், டாக்டரா வாரண்டா டாக்டரா படிச்சு தான் ஆகணும். ஏ லெவலோட இளம் பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோ பொருந்தும். டாக்டரா வாரண்டா நீங்க டாக்டரா படிச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனா நீங்கள் ஒரு லோயராவோ அக்கௌண்டனாவோ வந்துட்டு டாக்டர் ஆக இயலாது. டாக்டர் ஆயிட்டு எம்பி ஆகலாம், யூடியூபர் ஆகலாம், லோயர் ஆகலாம், ஹாஸ்பிட்டல் டைரக்டர் ஆகலாம், சர்ஜன் ஆகலாம். டாக்டரா வந்தா எல்லாமும் ஆகலாம், சமூகத்தினுடைய பிரதிநிதியும் ஆகலாம். ஆகவே இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சொல்றது, நீ வாழ்க்கையில உன் கரியரை டெவலப் பண்ணணும்னா மெடிசினை படி, மெடிசினை படிச்சு முடிச்சு உனக்கு விருப்பம் இல்லைன்னா விடு, நீ சாகும் வரைக்கும் டாக்டர் தான். எல்லாரும் எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, என்ன இந்த நேரம் டாக்டர் ராமனா அர்ச்சுனா, டாக்டர் ராமனா அடி, நான் மிஸ்டர் ராமநாதன் அர்ச்சுனா இல்லைன்றது 2015ஆம் ஆண்டு மாறிட்டு ராசா. ஸோ இனி அது மாத்துறதுக்கு வேற வழியே இல்லை. ஓகே, சரி சரி, விஷயத்துக்கு வருவோம். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த சட்டத்தரணியாக வரணும்ன்ற ஆசை எனக்கு 15-10 வருஷம் கழிச்சு தான் வந்து. நான் 3 மாதம் எல்எல்பி ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிச்சு கொண்டிருக்கும் போது சாவச்சேரிக்கு வந்து அது குழம்பிச்சு. ஸோ கடவுளுக்கு விருப்பம் இல்லை நான் லோயராக இருக்கிறது. ஏற்கனவே பாராளுமன்றம் நான் இருக்கிறதால எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு நன்றாக தெரிகிறது தானே. ஸோ கடவுளுக்கும் விருப்பம் இல்லை நான் <laughs> டாக்டராக இருக்கிறது. ஓகே, ஸோ லோயராகவும் இருக்கிறதும் கடவுளுக்கு விருப்பம் இல்லை. சரி, நீ ஒரு எம்பியா போட்டு விட்டார். ஏன் தான் கடவுள் என்ன தூக்கி இந்த எம்பி போஸ்ட்டுக்கு விட்டார் தெரியாது. நான் என்ன மாத்துறதுக்கு மேக்சிமம் முயல்றேன். ஒருத்தரையும் பேசுறதுக்கு நான் சரியான குழப்படி, ஸ்கூல்ல அடிப்பிடி வெட்டு கொத்து எல்லா குழப்படியும் செஞ்சுதான் வந்தாங்க. டாக்டரா வரைக்குள்ளையும் எல்லா குழப்படியும் செஞ்சுதான் வந்தாங்க, திரும்பவும் சொல்றோம். ஆகவே அந்த டாக்டர் வேலையா இருக்க 8 மணில இருந்து, டாக்டர்ன்றது ஒரு வேலை, அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. 8 மணில இருந்து 4 மணி மட்டும் வேலை, அவ்வளவுதான். அதுக்காக சாகும் வரைக்கும் நான் இரவுலையும் டாக்டர் மாதிரி கதை கொண்டு இல்லை, டாக்டர் மாதிரி பிஹேவ் பண்ணல அது சரிதானே. சரி, விஷயத்துக்கு வரும். இப்ப இந்த பொடியலோட இருந்து தண்ணி அடிக்கலன்றதை அப்படியே வெட்டி போடுவாங்க. அப்படி எங்க டாக்டர் தெரியும் தானே, பிரச்சனை அது பிரச்சனை இல்லை. நான் யாருன்றது நான் வெளிப்படையானவன், நான் பொய் சொல்லி ஒளிச்சு மறைச்சு செய்ய வேண்டிய தேவை இல்லை எனக்கு. சரி, விஷயத்துக்கு வரும். சோ இந்த சட்டத்தரணியாக வேண்டிய ஆசை சாவச்சேரிக்கு வந்தாலும் குழம்பி போயிட்டு. சரி, சட்டத்தரணியாக யாரும் வேண்டாம். நான் உங்களுக்கு சொல்லி போட்டேன், இத்தனை 55-60 வயசுல என்னுடைய நண்பனுடைய அப்பா கூட லோ காலேஜ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி லோ காலேஜுக்குள்ளால சட்டத்தரணியாக வந்து இப்ப காணி உறுதி எழுதி கொண்டிருக்கிறார், மொத்த அரிசி எடுத்துட்டு. சரிதானே? ஆகவே சட்டத்தரணியாக யாரும் வரலாம். 55-60 வயசுலையும் வரலாம், 80 வயசுலையும் வரலாம் சட்டத்தரணியாகவே, அது பிரச்சனை இல்லை. சரி, சட்டத்தரணிக்கும் வைத்தியருக்கும் பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரியும் தானே நல்லபடியா. ஏனென்றால் நீங்க சொல்லப்படுகின்ற விடயங்களை வைத்துத்தான் சட்டத்தரணியும் வைத்தியர்களும் இயங்க போயிடும் இந்த சமூகத்துல. அவை சட்டத்தரணிகளும் வைத்தியர்களும் டாக்டர் கடவுள் என்றதால பொய் சொல்லக்கூடாது எல்லாம் இல்லை. அவர்கள் நீங்கள் வைக்கிறத வச்சு கொண்டுதான் ஒரு கேஸை பில்டப் பண்ண போறார்கள். இது மெடிசன்லையும் கேஸ் தானா? மெடிசன்லையும் என்ன அந்த கேஸ் இந்த கேஸ் தான் நான் காய்க்கிறேன், அந்த கேஸ் டிஸ்சார்ஜ் ஆடாண்டு. ஸோ மெடிசினும் ஒரு கேஸ் தான், அங்கேயும் ஒரு கேஸ் தான். ஒரு பேஷன்ஸ் ஒரு கேஸ், இந்த கேஸ் அந்த long case short case, final எக்ஸாம்ல இருக்கிறது லாங் கேஸ் ஷார்ட் கேஸ் சொல்லுவார்கள். ஸோ இந்த கேஸை பில்டப் பண்றது நாங்கள் சொல்றதை வச்சுக்கொண்டு அதை வடிவா விளங்கணும். ஆகவே சட்டத்தரணிக்கும் வைத்தியருக்கும் போய் சொல்லாங்க, மற்றபடி அவை டாக்டர்ன்றதால இல்லை. ஓகே, முதலாவது விடயம்.
இந்த அரசியலுக்கு வந்தீங்கன்னா இந்த சட்டத்தரணி வேலைன்றது part time job. Unless otherwise நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்றில் போய் ஃபுல் டைமாக வேலை செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அது ஃபுல் டைம் ஜாப், ஓகே. ஆனால் உதாரணத்துக்கு கம்பெனி செக்ரட்டரியா இருக்கும்போது அது ஃபுல் டைம் ஜாப். ஆனால் அது இல்லாமல் மற்றபடி நீங்கள் கோர்ஸுக்கு விரும்பினா கோர்ஸுக்கு போகலாம், விரும்பாட்டி கோர்ஸுக்கு போகலாம். ஆகவே ஒரு பார்ட் டைம் ஜாப், என்டர்டைன்மெண்டான ஜாப், காசு கொட்டுற ஜாப். அதாவது வந்து சும்மா ஒரு பேஜுக்கு இந்த கேஸுக்கு நான் 80,000 ரூபா எடுப்பேன்னா, நான் அர்ச்சுனா வருகிறா இருந்தால் 80,000 ரூபா வருவேன், வாரண்டா வா, இல்லாட்டி போ. அப்படி யாழ்ப்பாணத்துல சில சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். நான் இங்கே எந்த சட்டத்தரணிகளையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சொல்லலை, சரிதானே? அதே நேரத்தில் ஒவ்வொரு சட்டத்தரணியுடைய சார்ஜ் 50,000 தான் நான் தருவேன், 20,000 தான் இருந்தால் தான் நான் வருவேன், 70,000 தான் நான் வருவேன். ஆனால் எனக்கு தெரியல, இந்த ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸுக்குள்ள காசை டிமாண்ட் பண்ணலாண்டும் ஏதோ சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு அது தெரியல. காசு இவ்வளவு வந்து டிமாண்ட் பண்ணல, பட் அது அவர்களுடைய புலமைக்குரிய அவர்களுடைய பேருக்குரிய வேலை. சில வவுனியா சட்டத்தரணிகள் 5 லட்சம் 10 லட்சம், கொழும்பு சட்டத்தரணிகள் 20 லட்சம் 30 லட்சம் கொடுத்தாதான் ஒரு கேஸுக்கு வருவார்கள், அவருடைய புலமைக்குரிய காசு. இந்த வருமான வரி பிரச்சனைகள் சட்டத்தரணிகளையும் தாக்கும், வைத்தியர்களையும் தாக்கும். ஆனால் சட்டத்தரணிகளை ஒருவரும் தாக்குறே இல்லை. இந்த வரைக்கும் நான் கேட்டதில்லை. எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு பேங்க்ல இருக்குன்னு சொல்லி ஒரு சட்டத்தரணியை ஒரு போலீசார் போய் கேட்டதே இந்த வரைக்கும் நான் காணதே இல்லை. கேட்டா நீதிமன்றங்கள் எல்லாம் குழம்பி போயிடும். இப்போ டாக்டரை கேட்டா வைத்தியசாலை ஸ்ட்ரைக் மாதிரி, கேட்டா நீதிமன்றங்கள் எல்லாம் குழம்பி போயிடும். ஸோ அதை வேற விதம். உங்களுக்கு தெரியும் ஒரு சட்டத்தரணி எவ்வளவு உழைக்கலாம். எங்கேயாவது வருமான வரி கட்டி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கட்டினால் நல்லா, கட்டினால் நல்லா. சரி, அது எந்த ஒரு போலீஸும் கேஸ் போட்டு செய்யாது. ஒரு சட்டத்தரணியாகவும் வைத்தியராகவும் வந்தால் நேர்மையானவராக இருக்கணுமா அல்லது குப்பாடித்தனம் செய்யலாமான்னு ரெண்டு மூணு கேள்விகள் கேட்கப்படுகிறது. உங்களுடைய மனச்சாட்சிக்கு ஏற்றபடி உங்களுடைய ஒரு வழக்கு வருகிறதாக இருந்தால், அந்த வழக்கில் இருக்கிற நபர் சொல்லுகிறாராக இருந்தால், டாக்டர் நான் கொலை தான், டாக்டர் இல்லை மன்னிக்கணும், சட்டத்தரணி நான் கொலை தான் செஞ்சிட்டேன், ஆனா என்ன எப்படியாவது காப்பாத்தி விடுங்க ஐயா என்றால், கொலை செஞ்சவனை கொலை செய்யலைன்னு ப்ரூவ் பண்ணி வழியால் எடுத்து விடுறதுதான் அந்த சட்டத்தரணியினுடைய வேலை. ஆகவே இங்க மனச்சாட்சி நீதி நியாயம் எல்லாம் இல்லை என்று சட்டத்தரணியால் மேற் சொல்லிக் கொள்ளினோம். நான் சொல்ல இல்லையா? நான் சொல்லல. அதே நேரத்துல நான் சில சட்டத்தரணிகளை பார்த்திருக்கிறேன், கள்ள கேசுகளை எடுக்கிறேன். விளங்கிச்சா? கள்ள கேசுகளை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லி நியாயமா இருக்கின்ற சட்டத்தரணிகள், ஆம்பளைகள், பொம்பளைகள், அம்மாக்கள், ஐயாமார்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். சில பேர் நாங்கள் என்ன இருந்தால், நாங்கள் நியாயமா இருந்தால் நாங்கள் இந்த மாதிரி கேசுகள் செய்கிறேன் சொல்லி நான் என்று சொல்ற சட்டத்தரணிகளையும் நான் பார்த்திருக்கேன். ஆகவே எல்லா சட்டத்தரணிகளும் அப்படி செய்வாரான்னு இல்லை. இந்த அரசியலுக்கு வருவோம். இது பார்ட் டைம் ஜொப்பாக இருக்கிறதால கோர்ட்ஸுக்கு விரும்பினா போகலாம், விரும்பாட்டி போகலாம், ஜூனியரை வச்சு கேஸை செய்யலாம், இன்னொரு டேட் தள்ளலாம் என்றதால இந்த சட்டத்தரணிகள் கன பேருக்கு வந்து சமூக அக்கறை படையாரண்டு எழும்பிரும், அரசியல் அக்கறை படையாரண்டு எழும்பிரும். நீங்கள் உதாரணத்தோட பாருங்க, உங்கள்ட்ட இருக்கிற அரசியல்வாதிகள் அரைவாசி பேர் முக்காவாசி பேர் வந்து சட்டம்பிமார், சட்டத்தரணிகள். சைக்கிள் அப்படி, மானப்படி, வீடப்படி. ஆக ஊசி மட்டும்தான் ஒரு வைத்தியர், ஊசியிலோட நிற்கிறதும் ஒரு சட்டத்தரணி. சோ சட்டத்தரணிகள் தான் முழுக்க முழுக்க முன்னாள் முதலமைச்சர், இப்ப அடுத்ததா வரப்போறாராம் ஒரு நீதிபதி, இப்படி எல்லாரும் இந்த சட்டத்தரணிகள் தான் பார்ட் டைமா தான் சமூக அக்கறை வாரது. ஃபுல் டைமா சமூக அக்கறை வாரதுக்கு இந்த வைத்தியர்களும் தன்னுடைய தொழிலை விட்டு போட்டு வந்து சமூக அக்கறையோட எம்பி ஆகிறதுக்கு தயாராக இல்லை. ஒரு சில வைத்தியர்கள் இருக்கணும் பொறியில படிச்சு போட்டு வந்து வவுனியாவில இருந்து. ஸோ அவ வந்து டாக்டராக வேலை செய்ய முடியாதுன்ற சந்தர்ப்பத்துல வைத்தியர் என்ற டிகிரியை வச்சுக்கொண்டு என்ன செய்யணும்? உங்களுக்கு நல்லாவே தெரியும். வைத்தியர்கள் என்கிற இதை வச்சுக்கொண்டு, எதை வச்சுக்கொண்டு, அந்த பேரை மட்டும் வச்சுக்கொண்டு சட்டத்தை இருக்கணும், இதுல அரசியல்ல இருக்கணும். சரி, சோ இப்ப என்னுடைய கேள்வி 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 முழுக்க இந்த சட்டத்தரணிகள் நிற்கின்ற அரசியல் நியாயமானதாக இருக்குமான்னு கேட்கிறது என்னுடைய கேள்வி. சரிதானே? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சட்டத்தரணிகள் அவ்வளவு பேரும் அரசியல்ல தோக்குறதுக்கு, உதாரணத்துக்கு எங்கட பாட்டு பாடுற கவிதை பாடுற தம்பி, அவருக்கு சரியான வழக்குகள் கூட இல்லை. ஒரு வழக்குகள் வந்து செய்து காட்டினதா எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியாது. அவர் இப்பதான் பாஸ் அவுட் ஆயினவர். நல்லா கவிதை படிப்பார். சட்ஜிபிட்டில் அடித்தாலும் இப்போ கவிதை வரும், அது வேற பிரச்சனை. அவர் சட்ஜிபிடி கவிதை வாசிக்கிறவர் இல்லை, அது என்ன சொல்றேன் உங்களுக்கு. ஸோ நல்லா கவிதை படிப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல போய் ஒரு அரசியல்வாதியா வந்து சமூகம் தன்னை பற்றி கூடாம, நான் ஒரு அரசியல்வாதியா, நான் சொல்ற விஷயத்தை பொதுமக்கள் விளங்குறேன். நான் ஒரு அரசியல்வாதியா சமூகம் என்ன உயர்த்தி வைக்கணும்னா நான் வெளிப்படையானவனாக இருக்கல. அதாவது வடிவா விளங்குறீங்களா இல்லையா நீங்க? நான் ஒரு அரசியல்வாதியாக நான் ஒரு என்ன சொல்றது, சமூகத்துல பெரிய பேர் எடுத்து இரண்டாம் தேசிய தலைவராக ஒன்றுமெண்டா நான் வெளிப்படையாக இருக்கிறது. வெளிப்படையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்துல ரெண்டு மூணு வசனங்கள் வாயிலிருந்து வெளியால வரும், அதை மாத்தவே இயலாது. அதே நேரத்துல ஓ எனக்கு ஒரு செயினோடு கிஃப்டோடு தந்தவை என்று வெளிப்படையானவன் சொல்லுவான். இண்ட வரைக்கும் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் தனக்கு இப்படி ஒரு செயின் உண்டு நீங்க நினைக்கிறீங்களா கொடுக்காம விட்டுருப்பாங்க? பாருக்கெல்லாம் கொடுக்காம, பாருக்கெல்லாம் மில்லியன் மில்லியன் மில்லியனாக சேர்த்து அனுப்பினது ஒரு காலத்துல பாருக்கு பார் வந்துட்டுது. அவே தமிழீழம் பிறக்க போதுன்னு நினைச்சு கொண்டு புலம்பெயர்ல இருக்கிற நாடுகள் இருக்கிறார்கள். பாருக்கு மில்லியன் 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 மில்லியனா வேண்டி அனுப்பினார், சேர்த்து அனுப்பினவே. பார் 20% அதுல தனக்கு எடுக்க போறோம்னு கேட்டது, தன்னுடைய வேலைகளுக்காக 20% எடுக்க போறோம்னு கேட்டது. அது நேரடியாக ஒரு அண்ணாரா எனக்கு சொல்லிக்கா. ஸோ பார் இந்த சைக்கிள் இந்த மாதிரியானதுகள் வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா ராசா மக்களுக்கு உண்மையா இருக்கிறார்? உண்மையா இருக்கிறவனை பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்னு திட்டுறீங்க. ஆனா ஜென்டில்மேன் மாதிரி கதைக்கின்ற இந்த சட்டம்பிகளை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஓகே, அவன் ஜென்டில்மேன். அது உதாரணத்துக்கு எந்த ஒரு அரசியல்வாதியும் என்ன மாதிரி துணிஞ்சு ஒரு வசனம் கூட வெளியில கதைக்க மாட்டார். எந்த தெரியும், அடுத்த வருஷம் வாக்கு இல்லாம போயிடும். யாழ்ப்பாணத்து மக்களை பிள்ளையா சொல்லிட்ட மாட்டா, குடு அடிக்கிறாங்கன்னு சொல்லி மாறி சொல்லிட்ட மாட்டா, அடுத்த வருடம் வந்து வாக்கு இல்லாம போயிடும், அரசியல் இல்லாம போயிருமான்றதால ஒவ்வொரு வசனமும் ஜோதிச்சு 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 தான் கதைப்பினம். அது நீங்கள் யாருன்னா முன்னாள் ஒட்டுக்குழு தலைவர் கதைப்பார், ஒவ்வொரு வசனமும் ஜோதிச்சு ஜோதிச்சு ஜோதிச்சு. அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெர்மனன்ட் ஜாப் இல்லை, அதை விளங்கிக் கொள்ளுங்க. நான் இங்க பார்ட் டைமாக அரசியல் செய்யவில்லை, நான் ஃபுல் டைமாக அரசியல் செய்கிறவன். ஸோ அரசியல் ஃபுல் டைமாக செய்கிற ஒருத்தனுக்கு ஓகே, இதை விட்டா இன்னொரு ஃபுல் டைம் ஜாப் எப்பவுமே காத்திருக்கிறது. நான் மறுபடியும் போய் புத்தகத்தை தூக்கி வாசிச்சு போட்டு திருப்பி ஒரு ஏஎம்சி எக்ஸாமையோ உஸ்மல் எக்ஸாமையோ எழுதி போட்டு நான் சிம்பிளாக வெளிநாட்டு போயிடுவேன். சிம்பிள், அது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். ஸோ இந்த அரசியல் நான் நிற்கிறது ஃபுல் டைமாக, சட்டம்பிகள் போன்று பார்ட் டைமாக நிற்கல. சமூகத்துல டாக்டரா லோயர்ஸா பெருசுன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. எப்பவுமே நான் என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு கொடுக்க மாட்டேன், டாக்டர்ஸ் தான் எப்பவுமே பெருசு. இப்ப நான் சில நேரங்கள்ல ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரைக்குள்ள இது சில பேருக்கு கஷ்டப்படுத்தும், நான் ஒரு லோயர் என்று சொல்லி கொண்டு வருகிறேன். இருங்கோ லைன்ல அப்படிதான் சொல்றேன். நான் ஒரு டீச்சர் என்று சொல்லி கொண்டு வருகிறேன். ஓம் சார் வாங்கோ முன்னுக்குன்னு சொல்றேன். ஏன்னா சட்டத்தரணிகளை விட ஒரு டீச்சர்ன்றது வந்து ஒரு குரு, தந்தை தாய் குரு தெய்வம், சரிதானே? ஸோ குருக்குரிய மரியாதை நான் கொடுக்குறேன். இது என்னுடைய கதையா. நான் ஒரு ஆசிரியரை பெரியவரா பார்க்கிறவன். எல்லா ஆசிரியர்களையும் இல்லை, எனக்கு படிப்பித்த ஆசிரியர்கள்ல இருந்து நான் ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் என்று பேர் எடுத்த ஆசிரியர். இப்போ உதாரணத்துக்கு குமரன் சார், அல்லது வந்து எங்களுடைய குணசீலன் சார், அல்லது எங்களுக்கு பயோ படித்த கங்காதரன் சார், கடவுள் இன்றைக்கு கண்ட விழுந்தாலும் காலில் விழுந்து கும்பிடுவோம் அந்த. ஆனா நான் ஒரு லோயர், சில பேர் பீத்தி அடிச்சு கொண்டு ஓடி இருவினம். நான் ஒரு லோயர், எனக்கு நெஞ்சு வலிக்குது. நான் சொன்னேன், நெஞ்சு வலிக்குதுன்னா ஓகே, எங்க உங்களுக்கு வலிக்குது, ஓகே இது கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி இருந்தால் ரைட், நீங்க லைன்ல இருங்கோ. இல்லை உங்களுக்கு செஸ்ட் பெயின் நான் தூக்கி உள்ள எடுப்பேன், அது வேற பிரச்சனை. கை இவ்விடத்துல வலிக்குதா, வெலை பக்கத்துல நெஞ்சு வலிக்குது, ஓகே நீங்க லைன்ல இருங்கோ, வேற வழியே இல்லை. அது வந்து சொமேட்டிக் கம்ப்ளைண்ட், டாக்டர்ஸுக்கு அது தெரியும். சட்டத்திறனின்றதுக்காண்டி வெலை பக்கத்துல நெஞ்சு வலிக்கின்றா தூக்கி முன்னுக்கு விட இயலாது. இன்னொரு ஆள் இட பக்கத்துல நெஞ்சு வலிக்கத்தக்கனியா தோட்டம் கொடுத்துருவாரு. ஸோ இது சிம்பிள். இது சட்டத்திறனிகளுக்கு எதிரான பதிவுன்ற மாதிரி உங்களுக்கு இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பில்லை. ஸோ இந்த கள்ளக்காணி எழுதுறத சட்டத்திறனிகளுக்கு ஒரு ஆளுக்கு கை வச்சதுக்காக சட்டத்திறனிகள் சங்கம் இப்போ அங்கே இருக்குது, நாங்கள் யாரையுமே அரெஸ்ட் பண்ணிடாதுன்னு சொல்லி இப்போ வழக்குகள் நடந்து கொண்டிருக்குது. சரி, போலீசார் அப்ப எம்பி என்றா பிடிச்சு அரெஸ்ட் பண்ணலாம். அதாவது சட்டங்களை இயற்கிறதே ஒரு எம்பி தான், அவர்களை பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுங்க, அவரை பிடிச்சு உள்ளுக்க போடுங்கன்னு 19 நாள் துணிஞ்சு உள்ளுக்குள்ள கத்தி குளறி போட்டு புது ஜெர்மனியிலே பிராங்க்ஃபோர்ட்ல இருந்து நாங்கள் இந்த வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா சட்டத்தரணி என்றால் வைத்தியர்கள் என்றால் கை வைக்கக்கூடாது ஒரு சமூகம் வந்து. இப்ப அதான் எனக்கு அது விளங்கியலை. என்றால் நாங்க இந்த சமூகத்தின் என்னத்தை எதிர்பார்க்கிறோம்? சட்டத்தரணிகள் லோயர்ஸ் என்றால் அங்க போய்க்குள்ள கோர்ட்ஸ் போய்க்கு எல்லாருக்கும் ஒரு பயம், 14 நாள் உள்ளுக்க போட்டுருவாங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரைக்குள்ள செத்து போயிடுமோன்னு பயம். அந்த பயத்தை இந்த சமூகம் பாவிக்குது. இந்த சட்டத்தரணிகள் குழாமும் வைத்தியர்கள் குழாமும் இந்த பயத்தை பாவிக்குது.
எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய அரசியல் ஒரு ப்ரோடான அரசியல். நீங்கள் யூகேல வந்து ஒரு டாக்டரை பார்த்து பயப்பட இயலாது. யூகேல ஒரு லோயர் நிற்கிறாருன்றதுக்காண்டி நாங்கள் பயப்படுறேன். ஏன் பயப்படுறேல? அங்க ஒரு லோயர் இல்லாட்டி இன்னொரு லோயர், ஒரு டாக்டர் இல்லாட்டி இன்னொரு டாக்டர். ஆனால் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர் இல்லைன்னா ஒரு டாக்டரோட நீங்கள் வீடியோ எடுத்து போட்டீங்கன்னா புல விடுறாண்டு நீங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடாது. அதான் வடக்கு மாகாணத்துல இருக்கிற நிலைமை. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் தான் இவர் தான் அந்த என்றால் இந்த வெப்சைட்டுகள், இந்த யூடியூப்புகள், ஒரு காலத்துல வெப்சைட் vamban.com, newjaffna.com சொல்லி வெப்சைட் தான் ஃபேமஸா இருந்தது. இப்போ யூடியூப் கலாச்சாரத்துக்கு மாறிடுச்சு. எப்ப நாங்கள் எக்ஸுக்கு போறோமோ எனக்கு தெரியாது, எக்ஸ் உங்களுக்கு தெரியும், அதையும் வெட்டி போடுவார்கள். ட்விட்டருக்கு போறோமோ உங்களுக்கு தெரியாது. பட் இந்த வம்பன் கலாச்சாரம் இப்போது யூடியூப் கலாச்சாரமாக மாறி. வம்பன் நெட்டை யாரும் பார்க்கறதில்ல. இப்ப ஜேவிபி நியூஸையோ தமிழ் பேஜையோ யாரும் பார்க்கறது. இப்ப முழு பேரும் எதை பார்க்கறேன் என்றால் யூடியூப்பை தான் பார்க்கறது. யூடியூப்ல என்ன போட்டிருக்காங்கன்னு தான் பார்க்கறது. ஸோ இந்த யூடியூப் கலாச்சாரத்துல தான் நான் சொன்னேன், இப்போ முதல்வர் கூட அந்த டிலுன்ற தம்பி தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அதே மாதிரி பாருங்க. சரிதானே? 7 மண்டா ஆறுதலாக பாருங்க. ஆகவே இப்ப என்னுடைய போராட்டம் இந்த டாக்டர்ஸ் என்ற மாயையும் இந்த லோயர்ஸ் என்ற மாயையும் ஒரு தனி ஒருவனாக உடைக்கிறது தான் என்னுடைய போராட்டம். இந்த லோயர்ஸ் என்ற போய்கள ஜட்ஜ் மேரம் சில நேரங்களில் கோய்ப்பம், என்ன இவர் எங்களுடைய சட்டத்துறையை நோக்கி கையை நீட்டுகிறார் என்று ஜட்ஜ் மேரம் என்ன கோப்பினும். இந்த வீடியோ வெளிவாரதால எனக்கு பாரிய த்ரெட், அதாவது என்ன எனக்கு எதிரான ஒரு அபிப்பிராயம் ஒன்று ஜட்ஜ் மேருக்கும் லோயர்ஸுகளையும் உருவாகும். ஆனா ஒரு சமூக அக்கறை கொண்டவனாக நான் சொல்றேன், ஒரு டாக்டராக படித்தவன் நான், என்னுடைய டாக்டர்ஸ் மேற் பலவடினம் என்றதையே நேரடியாக சொன்னவன். ஆகவே சமூக அக்கறையாக சொல்றேன், நீதிபதி மேர் இருகரம் கூப்பி நீதிபதி மேருக்கு இந்த ஒரு இந்த மனசுல ஆள் மனசுல இருந்து இந்த செய்தியை சொல்ல விரும்புறேன் என்றால், எங்களோட சமூகத்தை நாங்கள் மாற்றணும் என்றால் விவசாயிகள்கிட்டயோ ஏழைகள்கிட்டயோ போய் எங்களோட சமூகத்தை மாற்ற இயலாது. நாங்கள் டொப்புல இருக்கிறாக்கள் இருந்தால் மாற்றி கொண்டு வரணும், மாற்றங்களை கொண்டு வரணும். இந்த சமூகத்துல டொப்புல இருக்கிறார்கள் பாக்குறது வந்து ஒரு வைத்தியர், ஒரு லோயர். ஸோ லோயருக்குள்ள தான் நீதிபதி மாதிரி அடங்குவினம். ஸோ இந்த டவுட்டிங்ன்றது, டவுட்டிங் என்னன்னு சொல்றேன் நான் உங்களுக்கு கேளுங்க. அதாவது வந்து போலீசார் இன்ஃபார்ம் பண்ணுவோம், ஒரு வழக்கு கொண்டு போட்டிருக்கோம் லோயர், அந்த வழக்குக்கு நீங்கள் இதான் இந்த பேஷண்ட் டீட்டெயில்ண்டா அந்த லோயர் உதாரணத்துக்கு பேரோட சொல்றதும் அவ்வளவு சரியில்லை, யாழ்ப்பாணத்துல பெரிய பெரிய குற்றவியல் லோயர்ஸ் டவுட்டிங், மேக்சிமம் டவுட்டிங் செய்யணும். ஆனால் டவுட்டிங் வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம். அதை திட்டமிட்ட ரீதியில வழக்குல போடுறதும் போலீசார், அதை கொண்டு போறதும் வந்து லோயர்ஸுக்கு, லோயர்ஸ் வந்து போலீசாருக்கு பாட்டி, தண்ணி, போத்தல், காசு, இது சாதாரணம். இது நடந்து கொண்டிருக்கு இந்த டவுட்டிங். ஸோ இந்த டவுட்டிங்கை வந்து உண்மையான ஒரு நீதிபதி யோசிப்பார், இந்த டவுட்டிங்கை எப்படியாவது உடைக்கணும். நீதிபதியால் இதை உடைக்க இயலாது. ஸோ எங்களுடைய அடுத்த டார்கெட்டா இருக்க போறது மாகாண சபை தேர்தல் முடிய இந்த டவுட்டிங்.
எந்த ஒரு லோயர் இந்த டவுட்டிங்கை செய்கிறாரோ, ஸோ லோயர்ஸுக்கான முறை எதிக்ஸ் இருக்கு, டாக்டர்ஸுக்கான முறை எதிக்ஸ் இருக்கு. நாங்கள் இந்த விடயங்களை மாத்திரேன். அர்ச்சுனாவை நீங்க ஜெயிலில் போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க என்ன சுட்டு சாக்குள்ளுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் விஷயத்துக்கு நான் வரேன். என்னென்றால் இந்த சமூகத்தின ப்ரோடா திங்க் பண்றவன் நான். நான் அண்டண்டாடைக்கு ஜோக்கா இருக்கிறேன், நான் ஜோக்கா வீடியோக்கள் போடுறேன்னா அது வேற பிரச்சனை. அது என்னுடைய மனசை திடப்படுத்தி வச்சு கொள்றதுக்காக தான் நான் ஜோக்கா கதைக்கிறேன். ஆனா சமூக அக்கறை கொண்ட யாராவது நீதிபதிகள் இதை பார்த்தா உங்கள்ட்ட இந்த சமூகத்தினுடைய ஒரு பிள்ளையாக, பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை, ஒரு எம்பியாக இல்லை, ஒரு வைத்தியராக இல்லை, ஒரு சமூகத்தினுடைய ஒரு ஏழையாக உங்கள்கிட்ட கேட்கிறேன். மனச்சாட்சி என்று ஒன்றிருந்து, என்னடா நாங்கள் இப்ப செய்கிற பிழைகள் காலப்போக்குல நாங்கள் படுக்கையில இருக்கைகளை தான் ஞாபகம் வரும் நாங்கள் செய்கிற பிழைகள். ஸோ என்னுடைய தெய்வங்கள் நீதிபதிகள் என்றது ஒரு சமூகத்தினுடைய தெய்வங்கள். வைத்தியர்கள் வந்து சட்டத்திறனிகள் அல்ல ஒரு தெய்வம். உண்மையாகவே நீதிபதிகள் தான் ஒரு சமூகத்தினுடைய தெய்வம். ஸோ நான் என்னுடைய என்னை நோக்கி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கருத்துக்கள் இருக்கையிலும், இவன் ஒரு மீடியா பிரசங்கி, ஒரு மீடியா விரும்பி, புகழ் விரும்பி, நெகட்டிவ் ஃபீட்பேக்கை பாசிட்டிவா மாத்துற ஒரு மீடியா பைத்தியம், அப்படியெல்லாம் உங்களுக்கு என்னை நோக்கி ஒரு விமர்சனம் இருக்கும். ஆனால் இந்த 38 வருட காலங்கள்லையும் என்னை நோக்கி அந்த விமர்சனம் ஒரு நீதிபதிகளுக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்போது நான் இந்த போராட்டத்தில் இல்லை. இந்த சமூகத்தோட போராட்டம், நாங்கள் தேசிய தலைவர் போராடின போராட்டம் இன்னொரு சமூகத்தோட ஆயுத போராட்டம், மனதளவிலான போராட்டம் இல்லை. ஆனா நாங்கள் போராடி கொண்டிருக்கிறது எங்களுடைய சமூகத்துக்குள்ள இருக்கின்ற எங்களுடைய சமூகத்தினுடைய எதிரிகள், அவர்களை நோக்கிய ஒரு மனதளவான சைக்காலஜிக்கலான ஃபைட் உண்டு. இது இந்த சைக்காலஜிக்கலான ஃபைட்ல உண்மையாகவே வின் பண்றது சரியான கஷ்டம். ஏனென்றால் ஒருத்தனால தொடர்ந்து ஒரு வருஷம் நிற்க முடியுது என்றால் சரியான ஆழமான சைக்காலஜி தொடர்பான புரிந்துணர்வோட தான் நான் இங்க நிற்கிறேன். சைக்காட்ரி படிச்சபடியா நிற்கிறேன். சாதாரண ஒரு ஆளை இவ்வளவு வசைபாடல்கள், இவ்வளவு எனக்கண்டே ஃபேஸ்புக் பேஜுகள் இயங்குறது, எனக்கண்டே டிக்டாக் இயங்குறது, எனக்கண்டே சமூக ஊடகங்கள் இயங்குறது, எனக்கண்டே அரசியல் கட்சிகள் இயங்குறது, இப்படியாக ஒருத்தனை நோக்கி கல்லறியப்படுகின்ற போது நீதிபதிமாரிடம் மட்டும்தான் நான் இந்த இருகரம் கூப்பி இந்த வேண்டுகோளை வைக்கலாம். நீங்கள் உங்களுடைய தீர்ப்புகளையும் உங்களுடைய சமூகம் நோக்கி அக்கறையிலையும் நீங்கள் வெளியில சொல்ல இல்லாம போராடி உதவி செய்வீங்களா இருந்தால் நாளைக்கு நான் ஜெயிலில் இருப்பேன், நான் நாளைக்கு செத்து போயிடுவேன். ஆனால் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் விட்டு சென்ற போராட்டம், புது புலம்பெயர் மக்களிடம் அல்ல, நாட்டில் உள்ள மக்களிடம் இல்லை, நீதிபதிகளிடம்தான் அந்த போராட்டம் விடப்பட்டிருக்கிறது. இப்போது சமூகம் அனாதரவாக பிச்சைக்காரர் போல் நீதிபதிகளை நோக்கித்தான் ஓடுது. ஸோ அடிமனசிலிருந்து நீதிபதிகளிடம் ஒரு வேண்டுகோள். இளஞ்செழியன் சார் இருந்தார், ஒரு கடுங்காத்திரமான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நீதிபதி. இப்ப அரசியலுக்கு கொண்டு வந்து அவரை இனி சொத்தி முண்டமண்டு அந்த மனுஷன் எப்படி இனி அந்தால் மனசை திடப்படுத்தி கொண்டு இந்த அரசியலை செய்ய போதும் எனக்கு தெரியாது. யார் என்ன சொன்னாலும் நான் நீதிபதி இளஞ்செழியன் சாருக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன். ஏனென்றால் எனக்கு அவர் நம்பிக்கை கொண்டு இருக்குது. ஆனால் ஒரு முன்னாள் நீதிபதிகள் மாதிரி இவரும் அந்த பிள்ளையை விட்டுருக்க கூடாதுன்னு ஆசைப்படுறேன். ஆனால் இந்த அரசியலுக்குள்ள அவர் வர்றதுக்கு முன்ன ஒரு வார்னிங் சரியான கஷ்டமா இருக்கும் சார். உடம்பு குறைகள்ல இருந்து பிறப்பு குறைகள்ல இருந்து சகலதையும் இந்த சமூகம் உங்களுக்கு எதிராக கள்ள ப்ரொஃபைல்ல வேற வேற கட்சிகள் எழுத ஆரம்பிக்கும். இப்ப இல்லை, ஒரு 2-3 மாதங்கள் போக எழுத, இப்ப உங்களை எல்லாருமே தூக்கி கொண்டாடலாம், போக எழுத ஆரம்பிக்கும். உங்களை எருமை, நாய், சனியன், பைத்தியம் என்று கூட போராடும், பேசும். இந்த சமூகத்துக்குள்ள இருந்து ஒரு சமூக அழிவுகளுக்குள்ள இருந்து நான் ஒரு வித்தியாசமான ட்ரெண்ட் ஒன்றை உருவாக்கி இந்த சமூகத்துக்கு எதிராக போராடுறேன். அதாவது அவர்களுடைய வழியில போய் அவர்களே என்னை கத்த வைத்து எல்லாரையுமே என்னை நோக்கி இழுத்து சமூக கருத்துக்களை இந்த சமூகத்துக்குள்ள சொல்ல ஆரம்பிக்கிறேன். அதுதான் என்னுடைய மீடியா மார்க்கெட்டிங் என்று சொல்வார்கள். அதுல எம்எஸ்சி முடிச்சிருக்கிறேன். So I use my brain, simple as that. இருகரம் கூப்பி நீதிபதி தெய்வங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சமூகத்தை நீங்கள் மாற்றணுமாக இருந்தால் உங்களால செய்யக்கூடியது இந்த சமூகத்துக்கு செய்யுங்க. தேசிய தலைவர் விட்டுட்டு போன போராட்டம் இப்போது நீதிபதிகள் கையில தான் இருக்கிறது. ஸோ இந்த சட்டத்தரணிகள் மார் செய்கின்ற கூத்துகள் உங்களால மட்டும்தான் அதை மாற்ற முடியும். வேற யாராலையுமே இந்த சட்டத்தரணிகள் செய்கின்ற இந்த டவுட்டிங்களையும் இந்த அரசியல் கேவலமான விடயங்களையும் பொய் வழக்குகளிலே பொய்யர்களுக்காகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் வாதாடுகின்ற போது உங்களுடைய மனச்சாட்சிக்கு தெரியும் எது என்று சொல்லி. ஸோ நீதிபதிகளிடம் அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். ராமநாதன்.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
அர்ஜுனா, அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.